Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்லா சூப்பரான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வைத்து சுலபமாக நல்லா டேஸ்ட்டாக செய்து தரலாங்க. கண்டிப்பாக இன்றைக்கே செய்து பாருங்கள். சுட சுட சாப்பிட சூப்பராக இருக்கும். எப்போவுமே நாம் வழக்கமாக செய்கிற மாதிரி இல்லாமல் அரைக்கப் பால் வச்சு இது மாதிரி செய்து பாருங்கள். வைக்க வைக்க சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாதுங்க. பத்து நிமிஷத்துக்குள்ளேயே செய்திடலாம். இந்த அப்பம் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப்பு ரவை சேர்க்குறேங்க. வறுக்காத ரவை தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் அரை கப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் வச்சு இந்த பாலும் ரவையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். மூடி போட்டு மூடிடலாங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், எடுக்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த பாலும் ரவையும் நல்லா ஊறி வந்திருக்கு. எடுக்கும்போதே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இது இருக்கட்டும். இதுக்கு கலக்கிறதுக்காக வந்து நாங்கள் வெல்லம் வந்து கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அதுக்கு வந்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். முக்கால் கப்பு வெல்லம், பொடித்த வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த அளவு எடுக்கிறோமோ அதே அளவால் அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு அந்த வெல்லம் கரையிற அளவுக்கு கிண்டி விடுங்க. அந்த வெல்லம் கரைஞ்சா போதும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். அதாங்க இதே ஸ்டேஜில் கொதிச்சிட்டு இப்போ வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இந்த வெல்லத்தை வந்து ஆற வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போது மிக்சி ஜார் எடுத்துருக்கேங்க. அந்த ரவையும் பாலும் ஊற வச்சதை இதில் சேர்த்துருங்க. இது வந்து நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். இது கூட பச்சரிசி மாவு ஒரு கால் கப்பு சேர்த்துக்கோங்க. கோதுமை மாவு ஒரு கால் கப்பு, அதுவும் இதோட சேர்த்துருங்க. கொஞ்சமாக வந்து இப்போது ஏலக்காய் பொடி அதையும் இதோட சேர்த்துருங்க. அடுத்ததான் அந்த வெல்லம் வந்து கரைச்சி வச்சு ஆறிடுச்சிங்க. இப்போ அந்த கொதிக்க வச்ச வெல்லத்தை வடிகட்டிடுவோம். வடிகட்டி சேர்த்துருங்க. அதில் கல் மண் எதுவும் ஏதோ இருந்தால் அதெல்லாம் நின்றுடும். அவ்வளோதான். இப்போ மிக்சி ஜாருக்கு வந்து மூடி போட்டு நைஸாக அரைச்சிட்டு வந்துடுவோங்க. வேறு எதுவுமே இதில் தண்ணி பால் எதுவுமே ஊற்றக்கூடாது. இப்போ ஊற்றின அளவுகளே போதும். இப்போ அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு எவ்வளோ நைஸாக வந்திருக்கு பாருங்கள். அந்த ரவெல்லாம் நல்லா நைஸாக மஞ்சிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் வந்து அந்த ஜாரை வந்து கையால் வழிச்சி மட்டுமே விட்டுக்குங்க. இதில் வந்து பாலோ இல்லை வந்து பாகோ இல்லை வந்து எதுவுமே தண்ணி கிண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இப்போ எடுத்து பாருங்கள், தோசை ஊற்றுற அளவுக்கு இருக்கும் பக்குவம். இவ்வளோதாங்க. இதே பக்குவத்தோடு நம்ம அப்பம் வந்து சுட்டு எடுக்கலாம். இப்போ அப்பம் சுட்டு எடுக்கிறதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. இப்போ ஒரு கரண்டி எடுத்து அப்பம் ஊற்றலாம்.
தீ வந்து அதிகமாக வந்து எண்ணெய் சூடு ஏறினதும் குறைச்சிடுங்க. அப்பம் வந்து வெந்து ஒன்று மேலே வந்த பிறகு தான் இன்னும் ஒன்று ஊற்றணும். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். அது உள்ளே இருக்கும்போதே ஊற்றுனீங்கன்னா ஒட்டிக்கும். அப்பம் வந்து ஒன்று எடுத்து மேலே வந்த பிறகு தான் இன்னொன்று போடணும். இப்போ அது வந்துடுச்சு. இன்னும் ஒன்று ஊற்றிக்கிறேன். இதே மாதிரி நாலு மூணு கூட நீங்கள் ஊற்றி அப்பம் வேக வச்சு எடுக்கலாங்க. நான் வந்து ரெண்டு ரெண்டாக வேக வச்சு இப்போ உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். நான் நாலுமே வந்து போடுற அளவுக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நாலுமே வேக வச்சுருக்கேன். நாலு நாளாக போட்டு தாங்க வேக வைக்கிறேன். நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து பிளேட்டில் வச்சு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இது வந்து பிளேட்டில் எடுத்தாச்சுங்க. இந்த அப்பத்துக்கு வந்து நான் ஆப்ப சோடா எதுவுமே போடலை. அதனால் நல்லா உப்பியே இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு அப்பமும் நல்லா உப்பி வந்திருக்கு. மேலே வந்து நல்லா முறுமுறுன்னு இருக்குங்க. ரவை சேர்த்ததுனால நல்லா மொறுமொறுப்பு கொடுத்துருக்கு. உள்ளே பாருங்கள், சொல சொலையாக பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குங்க. இதை நீங்கள் ஈவினிங் டீ காஃபியோட இந்த அப்பத்தை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்து பாருங்கள். இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிட்டு தட்டை காலி பண்ணிடுவாங்க. இந்த அப்பம் எப்படி செய்கிறதுன்னு நீங்களும் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த அப்பத்தை நீங்களும் உடனே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.